ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிடி பிஆர்டினுடைய கேஸ் அப்டேட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த பிடிபிஆர்டினுடைய கேஸ் வந்து பார்த்தோன்னா 26ஆம் தேதியான இன்றைக்கி விசாரணைக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே தெரியும், போன இயரிங்லேயே வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அரசு தரப்பில் வந்து விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. ஏன் ஆசிரியர்களோட குற்றப்பின்னணியை நீங்கள் விசாரிக்கக்கூடாது, மற்ற எல்லா துறையிலையும் பண்ணுற மாதிரி அப்படிங்கிற மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அரசு தரப்பில் இதுக்கு இப்போ விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இருதரப்பு வாதங்களும் முடிவடையக்கூடிய சூழ்நிலையில் இப்போ வந்து இன்றைக்கி சொல்லியிருக்காங்க, மேபி இன்றைக்கி இறுதி தீர்ப்பு கிடைக்கலாம், ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வரலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன இன்றைக்கி கேஸ் லிஸ்ட் ஆகுதா இல்லை ஏதாவது அதில் சேஞ்சஸ் இருக்கா அப்படிங்கிறது தெரில, பார்க்கலாம். அது குறித்து இன்னும் டீட்டெயில் கிடச்சோடனே நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நன்றி.